வணக்கம். உங்க குழந்தை ஆறாவது படிக்கிறாங்களா? அவங்கள இப்பவே ஐஐடி கோச்சிங்க்கு அனுப்பலாமா வேண்டாமான்னு ஒரு பெரிய குழப்பத்துல இருக்கீங்களா? நீங்க மட்டுமல்ல, இந்தியால நிறைய பெற்றோர்களுக்கு இதே கேள்விதான் மனசுல ஓடிட்டு இருக்கு. சரி, இந்த சின்ன வயசுலயே குடுக்கற கோச்சிங் உண்மையில அவங்க ஃபியூச்சருக்கு உதவுமா, இல்ல அவங்களோட குழந்தை பருவத்தையே பறிச்சுடுமா? வாங்க, இத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். ஆறாம் வகுப்புல ஐஐடி கோச்சிங், இது உண்மையிலே அவசியம்தானா? இது ஏதோ சாதாரண கேள்வி இல்ல. ஒரு குழந்தையோட எதிர்காலத்தை, அவங்களோட சந்தோஷத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஒரு முக்கியமான முடிவு. வாங்க, இதுக்கான பதில நாம ஒன்னா சேர்ந்து தேடலாம். இந்த விஷயத்த நாம முழுசா புரிஞ்சுக்க இத பல கோணங்கள்ல பார்க்க போறோம். முதல்ல ஏன் இந்த சின்ன வயசு கோச்சிங் மேல இவ்ளோ ஆர்வம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் இதனால குழந்தைங்களுக்கு வர மன அழுத்தம், படிப்புல ஏற்படுற குழப்பம், இதெல்லாம் பத்தி பேசுவோம். இதுல ஏதாவது நல்லதும் இருக்கான்னு பார்த்துட்டு கடைசியா எதுதான் சரியான பாதைங்கிறத முடிவு பண்ணலாம். சரி, முதல் கேள்விக்கே வருவோம். ஏன் இவ்ளோ சின்ன வயசுல ஐஐடி கோச்சிங்க்கு அனுப்புற பழக்கம் அதிகமாயிட்டே இருக்கு? பெற்றோர்களை ஈர்க்கிற அந்த விஷயம் என்ன?
உண்மையா சொல்லணும்னா பெற்றோரோட நோக்கம் ரொம்ப நல்லதுதான். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த மாதிரி கிளாஸ்லாம் குழந்தைங்களோட படிப்புக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷனை போடும், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸையும் சீக்கிரமாவே வளர்த்து விடும்னு நம்புறாங்க. அதுதான் இந்த முடிவு எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமா இருக்கு.
சரி, நோக்கம் நல்லதா இருந்தாலும் இந்த சின்ன வயசு கோச்சிங் குழந்தைங்களோட மனசை எப்படி பாதிக்குது? வாங்க, நாணயத்தோட இன்னொரு பக்கத்தை பார்க்கலாம்.
இங்க தான் நம்ம ரொம்பவே கவனமா இருக்கணும். இவ்ளோ சின்ன வயசுல குடுக்கப்படுற இந்த கடுமையான பயிற்சி ஒரு குழந்தையோட மனசுல ஒரு பெரிய பாரத்தை ஏத்திட வாய்ப்பு இருக்கு. அது அவங்க உணர்ச்சிகளையும் ரொம்பவே பாதிக்கலாம்.
இதனால ஏற்படுற முக்கியமான நாலு உளவியல் பாதிப்புகள் இதோ. முதல்ல, தாங்க முடியாத மன அழுத்தமும் பதட்டமும். அடுத்து, ரொம்ப ரொம்ப முக்கியமா, விளையாடி திரிய வேண்டிய அவங்களோட குழந்தை பருவமே காணாம போயிடுது. மூணாவதா, மத்தவங்களோட தன்னை ஒப்பிட்டு பார்த்து ஒரு தாழ்வு மனப்பான்மை வரலாம். கடைசியா, மொத்த படிப்பு மேலேயுமே ஒரு சலிப்பு தட்டிடும்.
இப்ப இந்த ஸ்லைட கொஞ்சம் பாருங்களேன். இது ரெண்டு அலகலகு உலகத்தை காட்டுது. இடது பக்கம் கோச்சிங் போற குழந்தையோட ஒரு நாள். School, coaching class, school, homework, coaching ஹோம்ஒர்க்னு ஓய்வே இல்லாத ஒரு ரேஸ் மாதிரி இருக்கு. ஆனா வலது பக்கம் பாருங்க, விளையாட்டு, ஃப்ரெண்ட்ஸ், பொழுதுபோக்கு, குடும்பத்தோட நேரம்னு ஒரு குழந்தை முழுசா வளரத் தேவையான எல்லாமே அங்க இருக்கு. இந்த சின்ன வயசு கோச்சிங் வலது பக்கம் இருக்கிற அந்த அழகான உலகத்தை தான் குழந்தைங்க கிட்ட இருந்து பறிச்சிடுது.
மனரீதியான பாதிப்புகள் ஒரு பக்கம்னா, இந்த ஆரம்ப கட்ட கோச்சிங் ஒரு குழந்தையோட ரெகுலர் ஸ்கூல் படிப்புலயும் பெரிய குழப்பங்களை உண்டாக்கலாம்.
இந்த டேபிள் ஸ்கூல் படிப்புக்கும் ஐஐடி கோச்சிங்குக்கும் இருக்கிற அந்த வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. ஸ்கூலோட நோக்கம் ஒரு குழந்தையோட ஒட்டுமொத்த வளர்ச்சி. ஆனா கோச்சிங்கோட ஒரே குறிக்கோள் எக்ஸாம்ல ரேங்க் வாங்குறது தான். இதனால ஒரு விஷயத்த ஆழமா புரிஞ்சுக்கிறதுக்கு பதிலா பரீட்சையில ஜெயிக்கிறதுக்கான தந்திரங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. இது கல்வியோட நோக்கத்தையே மாத்திடுது இல்லையா?
இதோட விளைவு என்ன ஆகும்? மாணவர்கள் ஸ்கூல் படிப்பு ஒரு பெரிய விஷயமாவே மதிக்காம போகலாம். தமிழ், சோஷியல் சயின்ஸ் மாதிரி மத்த சப்ஜெக்ட்ஸா அசட்டு பண்ண ஆரம்பிக்கலாம். கடைசில அவங்களோட அறிவு வளர்ச்சி வெறும் கணக்கு, சயின்ஸ்னு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள சிக்கி அவங்களோட பர்சனாலிட்டியே ஒரு பக்கமா வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்குன்னு பார்த்தோமே, இதுல ஏதாவது ஒரு நல்ல விஷயமாவது இருக்கா? இத ஆதரிக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். அப்போதான் இது ஒரு நியாயமான பார்வையா இருக்கும்.
ஆமா, இதுல இருக்கிற ஒரே நன்மை இதுதான் சொல்றாங்க. அதாவது சரியா அணுகுனா இந்த கிளாஸுகள் குழந்தைகளின் அடிப்படை கான்செப்ட்ஸ வலுப்படுத்தவும் ப்ராப்ளம் சால்விங் திறனை வளர்க்கவும் உதவுமா. ஆனா அந்த சரியான அணுகுமுறை அப்படிங்கிற வார்த்தை தான் இங்க ரொம்ப முக்கியம்.
அப்போ இவ்ளோ பெரிய ரிஸ்கையும் அந்த ஒரு சின்ன நன்மையையும் மனசுல வச்சுக்கிட்டு யோசிச்சா எதுதான் ஒரு பேலன்ஸ்டு அப்ரோச், ஒரு சரியான பாதை எதுன்னு பார்க்கலாம்.
இங்கதான் ஒரு முக்கியமான மாற்று வழி சொல்லப்படுது. அது என்னன்னா, பயங்கர அழுத்தம் கொடுக்கற ஐஐடி கோச்சிங்குக்கு பதிலா பரீட்சை டென்ஷனே இல்லாத வெறும் அடிப்படை கான்செப்ட்ஸ மட்டும் வலுப்படுத்துற வகுப்புகள்ல சேர்க்கலாம். இங்க நோக்கம் பரீட்சையில ஜெயிக்கிறதில்ல, அறிவை ஆழப்படுத்துறது மட்டும்தான்.
அப்போ பெற்றோரா நீங்க என்ன செய்யணும்? இதோ சில சிம்பிளான வழிகள். முதல்ல உங்க குழந்தைக்கு உண்மையிலே இதுல ஆர்வம் இருக்கா, அவங்களால முடியுமான்னு பாருங்க. ரெண்டாவது, படிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு முக்கியத்துவத்தை விளையாட்டுக்கும் கலைகளுக்கும் கொடுங்க. மூணாவது, நீங்க சேர்க்கிற எந்த எக்ஸ்ட்ரா கிளாஸும் ஸ்கூல் படிப்புக்கு சப்போர்ட்டா இருக்கணுமே தவிர அதுக்கு போட்டியா இருக்க கூடாது. கடைசியா, மனப்பாடம் பண்றதை விட புரிஞ்சு படிக்கிறத ஊக்குவிங்க.
கடைசியா இந்த கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். உங்க குழந்தையோட எதிர்காலத்தை நீங்க ஒரு பந்தயமா பாக்குறீங்களா, இல்ல சந்தோஷமா முழுமையா இருக்க வேண்டிய ஒரு பயணமா பாக்குறீங்களா? இந்த முடிவு உங்க கையில தான் இருக்கு. நல்லா சிந்திச்சு பாருங்க.